ஆவிக்குரிய வாழ்வை மேன்மடைய செய்வது ஜெபமே என்று சொல்லி ஒரு சில கருத்துக்களை உங்கள் முன் வைக்கலாம் என்று விரும்புகிறேன். அதுக்கு முன்னாடி வினுக்கு ஒரே ஒரு ரிப்ளை. ஃபஸ்ட்டில் ஞானஸ்தானம் எடுக்க போனோம்னா நம்ம முதல்ல என்ன செய்வோம்? சத்தியத்தை கேட்போம். நம்ம பாவங்களெல்லாம் முதலாவது அறிக்கை செய்வோம். அதுக்கப்புறம் தான் நான் ஞானஸ்தானம் எடுக்க போகிறேனே நம்ம போவோம். அதுக்கப்புறம் தான் பாஸ்டர் விசுவாசிக்குதாங்கன்னு நம்மகிட்ட கேட்பாவ. வினுவுக்கு ஃபஸ்ட்டில் இந்த பேசிக்கே தெரியாமல் போயிட்டு அவர் விசுவாசத்தை பற்றி தண்ணியில் முங்கி இருக்க நேரத்தை பற்றி தான் பேசிகிட்டு இருக்காரு. அப்போ ஆரம்பம் எங்கே போச்சு?
அதுக்கு இப்படியே அடிக்கணும்.
அடுத்தது நம்ம ஆபிரகாமை பற்றி பார்க்க போகிறோம். ஆபிரகாம் வந்து லோத்துக்காக ஜெபம் பண்ணியான். அப்போ லோத்து சோதோம் கொமோராவில் இருக்காரு. அந்த பட்டணத்தை தேவன் அழிக்க போகிறேன்னு சொல்லுகிறாரு. அப்போ அதை கேட்டு ஆபிரகாம் வந்து லோத்துக்காக என்ன செய்கிறான்? தேவனிடத்தில் மன்றாடுகிறான். முதலாவது 10 நீதிமான்களாக இருந்தால் அந்த பட்டணத்தை அழிக்க மாட்டேங்கிறான் ஆண்டவரே, 5 நீதிமான்கள், 4 நீதிமான்கள், 1 நீதிமான்கள் என்று ஜெபம் பண்ணிகிட்டே இருக்கார். இந்த ஆபிரகாமோட ஜெபத்தை கேட்டு தேவன் என்ன செய்கிறாரு? லோத்தை அந்த இடத்திலிருந்து பாதுகாத்து கொண்டு வருகிறார். ரெண்டாவது எலியா. எலியா வந்து கரித்தாக ஃபஸ்ட்டு ஜெபம் பண்ணுறாரு. அப்போ 3 வருஷமும் 6 மாதம் என்ன செய்தது? மழை இல்லாமல் இருந்தது. அதுக்கு பின்னாடி திருப்பி அவர் ஜெபம் பண்ணுறாரு. என்ன நல்ல மழையை கொடுத்தார். எலியா விசுவாசித்தான், அதனால ஆண்டவர் மழை பெய்யாமல் இருக்கலை. திருப்பி அவன் ஜெபம் பண்ணி விசுவாசித்தான், அதனால மழை வந்து இல்லை. அவன் கருத்தாய் ஜெபம் பண்ணார், அதனால மழை மறுபடியும் என்ன செய்தது? தேசத்தில் பெய்தது. மூன்றாவது சிம்சோன். சிம்சோன் வந்து என்ன வேடிக்கை காட்டுவதற்காக என்ன செய்யுது? அவனை அந்த ஜனங்களுக்கு மத்தியில் மண்டபத்தில் கொண்டு விட்டுருக்காங்க. அவன் அவனுக்கு கையிலாக கொடுக்கிற அந்த சிறு பையனிடம் அந்த மண்டபத்தின் 2 நடு தூண்களை எங்கே இருக்குன்னு சொல்லிட்டு கேட்குறான். அந்த பையன் பிடிச்சு கொண்டு விடுவான். அவன் அந்த நேரத்தில் தன்னுடைய உயிரை அவன் மேன்மையாக எண்ணல. அந்த இடத்துல ஆண்டவரே ஒரு விசை என்னை நினைத்தரணும்னு சொல்லிட்டு என்ன செய்தான்? ஆண்டவரை நோக்கி பார்க்கிறான். அந்த இடத்துலையும் நீதிமான் செய்யும் ஊக்கமான வேண்டுதல் மிகவும் பலனுள்ளதாக இருக்குது. அந்த இடத்துல ஒரு விசை ஆண்டவரே நான் உம்முடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியாமல் போனேன், ஆனால் இந்த தடவை என்ன நினைத்தரணும்னு சொல்லிட்டு ஆண்டவர்கிட்ட கேட்குறான். ஆண்டவர் மறுபடியும் அவனுக்கு இரக்கம் செய்கிறார். அந்த 2 தூண்களையும் அசைத்து அந்த மண்டபத்தில் இருக்கிற எல்லாரையும் என்ன செய்கிறான்? கொன்று போடுகிறான். அது அவனுடைய விசுவாசம் இல்லை. அந்த இடத்துலையும் அவன் என்ன செய்தான்? அவனுடைய ஜெபம் அவனுக்கு உதவி செய்கிறது. மூன்றாவது இயேசு வந்து மலையில ஜெபிக்க போகிறாரு. பேதுரு, யாக்கோபு, யோவானை கூட்டிட்டு. அது கடைசி டைம் அவருடைய. அவர் அந்த நேரத்தில் பிதாவே இந்த பாத்திரம் என்னை விட்டு நீங்க கூடுமானால் நீங்கும்படி செய்யும்னு சொல்லிட்டு அவர் ஜெபம் பண்ணார். திருப்பி சீஷர்கள் வந்து பார்க்க தூங்கிட்டு இருக்காங்க. எனக்காக ஒரு மணி நேரமாவது விழித்திருந்து ஜெபிக்க கூடாதா, ஒரு மணி நேரமாவது விசுவாசிக்க கூடாதான்னு கேட்கல, ஒரு மணி நேரமாவது ஜெபிக்க கூடாதான்னு தான் வந்து கேட்டாங்க.
சிலுவையில் கள்ளனை பார்த்து, கள்ளன் வந்து ஏசப்பாவை பார்த்து, நீர் உம்முடைய ராஜ்யத்தில் வரும்போது உமது அடியேனை நினைத்தருளும்னு சொல்லி வேண்டிக் கொண்டான். அவன் அந்த இடத்துல ஆண்டவரை நான் விசுவாசிக்கிறேன், பரதேசத்தில் வந்து இருப்பேன்னு சொல்லிட்டு கேட்கல, உமது அடியேனை நினைத்தருளும் என்று அவன் செய்ய வேண்டிக் கொள்கிறான். அந்த இடத்துல ஆண்டவர் நீர் என்னோட கூட நினைச்சு பரதேசில் இருப்பாயாக என்று சொல்கிறாரு. அதுக்கடுத்து அந்த ரங்கத்தில் நீ உன் அறை வீட்டை பூட்டி அந்த ரங்கத்தில் இருக்கிற பிதாவை நோக்கி ஜெபம் பண்ணுன்னு சொல்கிறாரு. அந்த ரங்கத்தில் நீ விசுவாசித்தா நான் உனக்கு வெளியரங்கமாக பதில் தருவேன் அவர் சொல்லலை. அந்த ரங்கத்தில் நீ ஜெபிக்கும் போது நான் உனக்கு பதில் தருவேன்னு சொல்கிறாரு. எல்லாவற்றிற்கும் ஜெபந்தான் முக்கியம். ஜெபம் வந்து ஜெபத்தின் மூலமாக நமக்கும் தேவனுக்கும் இருக்கிற ஒரு நல்ல உறவை என்ன செய்யும், பலப்படுத்த முடியும். ஒரு ஜெபிக்கிற மனிதனோடு தான் தேவன் இருப்பார். நம்முடைய ஜெபம் வந்து ஜெபம்னா கர்த்தரோடு நம்ம உறவாடுறது, காத்திருத்தல். நம்ம கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்கள் புது பலன் அடைவது போல நாம் ஜெபித்து கர்த்தருடைய சமூகத்தில் காத்திருக்கும் போது நமக்கு புது பலன், புது வாழ்வு கிடைக்கும். அதுக்கடுத்து நமக்கு ஒரு காரியம் எதுவாக இருந்தாலும் நமக்கு இந்த வாழ்க்கையில் நம்ம நிறைவேற வேண்டுமானால், ஒரு பிரச்சனைக்கு ஒரு தீர்வு வேண்டுமானால் ஆண்டவர் சமூகத்திலேருந்து நம்ம ஜெபிக்கும் போது நிச்சயமாக அதுக்கு ஒரு தீர்வை நம்ம பெற்றுக்கொள்ள முடியும். எல்லாவற்றிற்கும் விசுவாசத்தை விட ஜெபமே தான் நம்முடைய வாழ்க்கைக்கு காரணம் என்று கூறி என்னுடைய உரையை சுருக்குகிறேன்.